வாங்கணும்னா வைரம் பத்தாது, தழுக்கும் நெஞ்சும் வாங்கணும்னா தங்கம் பத்தாது, உதடு ஒண்ணு. எடக்கு எடை தந்தாலும் உனக்கு இடையாகாது, எச்சப்பட்டு நகத்து கூட.
பாடலாசிரியர் அண்ணன் பா விஜய் அவர்களுக்கும் எங்கள் அன்பு நிறைந்த நன்றி.
అండ్ ఆల్ the singers అండి, ప్రతి లాంగ్వేజ్ లో పాడిన వాళ్ళు అండ్ అలాగే మా లిరిసిస్టులు అందరూ వచ్చి
பாடலாசிரியர் அண்ணன் பா விஜய் அவர்களுக்கும் எங்கள் அன்பு நிறைந்த நன்றி.
అండ్ ఆల్ the singers అండి, ప్రతి లాంగ్వేజ్ లో పాడిన వాళ్ళు అండ్ అలాగే మా లిరిసిస్టులు అందరూ వచ్చి.
மேடம், சோபி மாஸ்டர் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. கேஆர் சார் சொன்னார், எப்பவுமே ஏஎம் ரத்னம் சார் வந்து அவர் படத்தில் வந்து ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும்ன்ட்டு. சார், இந்த படத்தில் அவர் தான் கொரியோகிராஃபர். ஆமாம், அந்த டான்ஸ் பார்த்தீங்கல்ல, பாதி மூமெண்ட் ஷோபினா மீதி மூமெண்ட் போட்டதெல்லாம் சார் தான். இது ஒத்து, இது பாகலேது எல்லாமே மானிட்டரில் உட்காந்துட்டு எந்திரிக்கவே இல்லை. அவர் காலில் கொஞ்சம் அடிபட்டிருக்கும், அந்த அடியை தாங்கிக்கிட்டு full day sir, full day உட்காந்துட்டு இந்த பாட்டை சார் பண்ணாங்க. சார் வந்து அவரை பற்றி சொல்லுவேனா நம்ம, ஏன்னா ப்ரொடியூசர் கிங் அவர். ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே தெரியும். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir.
என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சினிமாவில் நடிகராக இருந்து முதன் முறையாக முதலமைச்சரானவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆந்திராவில் சினிமாவிலேருந்து நடிகராக இருந்து முதலமைச்சரானவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு என்டிஆர் காரு அவர்கள். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். இன்று என் டி ராமராவ் அவர்களின் பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் அன்று ஆந்திராவின் deputy C M power star Pawan கல்யாணுடைய ஒரு நிகழ்ச்சி, ஒரு விழா நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. இவனுக்கு எப்படா தெரியும் என்டிஆர் சாரோட பர்த்டே இன்னைக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு யார் சொன்னாங்க தெரியுமா? ஃபோனில் மெசேஜ் வந்தது, வாணிஸ்ரீ மேடம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஸோ இன்னைக்கு அது ஒரு கோ இன்சிடென்ஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே ரத்னா சார் வந்து பிரமாதமாக பேசினார், அவருடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் சொன்னார். இந்த படம் வந்து நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும். என்னென்னா நாங்கள் நடிச்சிட்டு இருக்கையில் எனக்கு தெரியல, நாங்கள் எல்லாம் எல்லாம் ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஜோதி கிருஷ்ணா வந்து என்கிட்ட வந்து லேப்டாப்பில் கொண்டு வந்து சீன் காட்டினார், எப்படி எப்படி எடுக்க போகிறேன்னு. நான் உண்மையிலேயே ரத்னா சார், ஈன்ற பொழுதில் பெரிதிருவுக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படிங்கிற இடத்துல தகப்பன்னு நீங்கள் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஜோதி கிருஷ்ணா வந்து பிரமாதமாக அந்த சீனை காட்டினார். நான் சொன்னேன், எப்படி ஜோதி இது என்ன என்னன்னு கேட்டேன்னா, அப்புறம் அவர் போய் அப்போ தான் வந்து ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்த விஷயத்தையெல்லாம் சொன்னார்.
அதை பார்த்து படிச்சுட்டு வந்தால் மட்டும் பத்தாது, அந்த பிர- நான் நீங்கள் பார்த்த மாதிரியே நானும் பார்த்து பிரமிச்சிட்டேன். அந்த மேக்கிங்கை பார்த்து பிரமிச்சிட்டேன். அதனால் வந்து இந்த படத்தில் வந்து நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் அதை விட சந்தோஷமான விஷயம்னா, சாரி டு சே நிதி, அஹ், நான் தான் இந்த படத்தோட ஹீரோயின். நான் தான் ஹீரோயின். ஒரு படம் என்ன, நீங்கள் டைட்டானிக் வேணாலும் எடுங்க, என்ன கதை? கப்பல் முழுகுது, ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக ஹீரோ போராடுறாரு, அதில் ரெண்டு பேரும் மூழ்கிடுறாங்க. ஸோ ஒரு ஹீரோ யாரை காப்பாத்துறதுக்காக ஹீரோ கஷ்டப்படுறாரோ அவங்க தானே ஹீரோயின். அப்படி பார்த்தா இந்த படத்தில் நான் தான் ஹீரோயின். என்னை காப்பாத்துறதுக்காக தானே பவன் ஜோதி, கரெக்டா? அவுட்லைன் சொல்லிட்டேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இந்த படத்தில் பவர் ஸ்டார் பவன் கல்யாணுக்கு நான் தான் ஹீரோயின். அவர் என்னை காப்பாத்துறதுக்காக தான் வராரு. இந்த படத்தினுடைய அவ்வளோ கஷ்டமே என்னை காப்பாத்துறதுக்காக நடக்கிறது தான். அதனால இந்த இப்படி ஒரு பிரம்மாண்டமான படத்தில் நான் ஹீரோயினாக நடித்ததை பற்றி ரொம்ப பெருமைப்படுறேன். சினிமாவில் என்னென்னமோ போய் போயிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் உங்கள் சாங்கில் உங்கள் சாங்கை நான் இப்போ பாடிட்டேன். பாகுபலி டூவில் வந்து நானும் இதே மாதிரி டேப் அடிச்சுட்டு ஒரு நாலு பிட்டு பாடிட்டேன். பார்ட் டூ பண்ணையில் கொஞ்சம் அதை மனசில் வச்சுட்டு எனக்கு நாசர் சாருக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான சாங் போட்டுருவீங்கன்னு நம்புகிறேன்.
ஷோபி மாஸ்டரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க சார்.
நன்றி. எதுங்க?
ஷோபி மாஸ்டரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
அது வீரமல்லு டூல வந்து உங்களை வச்சு சிறப்பாக ஏதாவது பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா. அதில் நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான பெருமையான விஷயம். ரத்ன சாருடைய நல்ல மனசுக்கும் ஜோதியினுடைய நல்ல உழைப்புக்கும் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும் என்று நம்பி வாழ்த்துகிறேன். வணக்கம்.
ఇద్దరు కలిసి కళ్యాణ్ గారి సిగ్నేచర్ ఒకటి ఇలా అంటే చూడాలని అనుకుంటున్నాం మేము మేమందరం కూడా. ప్లీజ్.
பண்ணு.
அஹ், நம்ம ரெண்டு பேர்ல நீங்க மட்டும் அவங்களுடைய இங்க இருக்கீங்க. ஸோ அதனால நீங்க ஸ்டைல் இப்படி பண்ணியிருக்காரு, அதை நீங்க பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க என்ன.
ఇద్దరు ఇద్దరు bullet. Thank you so much sir, thank.
ஓகேவா?
போடுறதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன சார்?
அவர் வந்தாலும் அவர் காமிக்க மாட்டாங்க. ரொம்ப சாந்தமூர்த்தியாக இருப்பார் அவர். A M Ratnam is the hero of the movie. அவருக்கு தான் நான் சக்ஸஸ் வரணும்னு ஆண்டவனை வேடிக்கிறேன். Movie is going to be a hit and I'll be the most happy person for you. இப்போ நீங்கள் கேளுங்க, என்ன கேட்டீங்க? பாடல்கள் எல்லாம் இன்னும் நல்ல பேர் சம்பாதிக்கணும்னு அப்படி ஒரு ஆசையோடு இருக்காங்க. அவர் இப்போ என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அதனால தான் நான் எப்போவுமே ஆஸ்பிரண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணுறது ரீசன் என்னென்னா, அவர் ஃபுல் லைஃப் கொடுத்து வேலை செய்வாங்க.
பெரிய பெரிய செலிப்ரிட்டி ஆனதுக்கப்புறம் நம்ம கைக்கு வர நமக்கு சிக்க மாட்டாங்க. நம்ம சத்யராஜ் சார் மாதிரி தான் அவர் எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும். அவர் எவ்வளோ பேர் சம்பாதிச்சாலும் கூட இந்த மாதிரி நம்மளுக்கெல்லாம் ப்ளஸ் பண்ணுறதுக்காக வருவார். ஸோ இந்த எக்ஸப்ஷன், thank you sir, இந்த எக்ஸப்ஷன்ஸ் இந்த மாதிரி விட்டுட்டா செலிப்ரிட்டிஸ் கூட கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். அவர் எ- எல்லா இடத்துக்கும் வரமாட்டார் ஈஸியாக. ஸோ நான் எப்போவுமே நியூ கமர்ஸ் கூட வேலை செய்கிறதுக்கு காரணம் என்னென்னா, என்னோட லாபத்துக்காக அவர் எங்கே கூப் கூப்பிட்டா வருவார். இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் வரும்போது அவர் ஒரிஜினல் சாங் எப்படி இன்ட்ரெஸ்டோட பாடினாங்களோ அதே மாதிரி பாடுவார். அதுக்காக தான் ஆஹ், நான் அவ- அவனை என்கரேஜ் பண்ணிட்டு இருப்பேன். இதில் வந்து நம்ம குரு வந்து பாலச்சந்தர் சார் தான். இப்போ நீங்கள் சொன்னீங்க மரகதமணி கீரவாணின்னு சொன்னீங்க. அப்போ எல்லாம் இன்டர்நெட் கிடையாது சார். படத்துக்காக K S Ravikumar sir recording நடக்கிறது. அவர் வந்தார். கே எஸ் ரவிக்குமார் வந்துட்டு ஏதோ ஒரு டாபிக் வந்தது, இந்த சவுண்ட் நல்லா வரலையே, அந்த சவுண்ட் நல்லா வரலையே, ஒரு டாபிக் வந்தது. அப்போது மிக்சிங் அண்ட் மாஸ்டரிங் பற்றி. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.
அதே மாதிரி தெலுங்கு படம், இந்த படம் ஆரம்பிச்ச அப்புறம் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் தமிழ்லேயும் படம் பண்ணல. சின்ன மனசில் ஒரு உறுத்தம், என்னடா தமிழில் நம்ம படம் சூர்யா மூவிஸ் படம் எதுவுமே தமிழில் வரவே இல்லையே, ரொம்ப நாளாச்சு, திருப்பி எப்போ தமிழில் வந்து படம் பண்ணுவோம், எப்போ ஒரு சின்ன உள்ளுக்குள்ள ஒரு வெயிட்டிங்கில் இருந்தேன். ஆஹ் அதே மாதிரி தமிழில் திருப்பி டைரக்டர் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஒரு மனசில் ஒரு ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் நான் ரியலைஸ் பண்ணல, நான் ஒரு பேன் இண்டியா படம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த படம் வந்து மூலியமாக தமிழில் வந்து நம்ம தமிழ் மீடியா, நம்ம ப்ரெஸ் மீடியாவை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் திருப்பி மீட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களெல்லாம் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். இங்கே இருக்க நிறைய பேர் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ப்ரெஸ்லையும் எல்லாருமே திருப்பி ஒரு கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் கழிச்சு மீட் பண்ணுறேன். I feel very happy and proud to meet everybody sir. Thank you so much. And <clears throat> first எங்கள் அப்பா பேசும்போது கொஞ்சம் எமோஷனாக பேசினாங்க. ஆனால் அதில் நிறைய எங்கள் ஃபேமிலி பற்றியும் என்னை பற்றியும் அவரோட பிளெஸ்ஸிங்ஸாக சொல்ல முடியாது. நிறைய இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் நிறைய ப்ரௌடாக ஃபீல் பண்ணி நிறைய பேசியிருக்காங்க. ஒரு சின்ன மூமெண்ட் வந்து நடுவில் நான் டைரக்ஷன் பண்ணலங்க, டைரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸ் கேப் எடுத்தேன். அது காரணம் வந்து ஒரு தடவை பர்சனலாக அஜித் சாரை மீட் பண்ணப்போ அவர் ஒரு வார்த்தை என்ன சொன்னார், அப்பாவுக்கு ஏஜ் ஆகிட்டே இருக்குது, அப்பாவுக்கு நீ சப்போர்ட்டாக இருக்கணும், நீ படம் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கோ, டைரக்ஷன் பண்ணாத, ப்ரொடியூஸ் பண்ணு அப்படின்னாரு, உனக்கு நல்லா வரும் அப்படின்னு. அந்த ஒரு செகண்ட் நான் எதுவுமே யோசிக்கல. சரி, இவ்வளோ பெரிய ஸ்டாரு நம்மளை பற்றி யோசிக்கிறாரு, அப்பா பற்றி யோசிக்கிறாரு சொல்லி நான் டக்குன்னு அந்த செகண்டு டைரக்ஷன் டெலிட் டெலிட் பண்ணி ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாச்சு. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், சார் பண்ணலாம் சார், பட் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ண இது பண்ணால் ரெகுலராக டேட்ஸ் வேணும், ஹீரோ வேணும்னாரு. ஒரே வார்த்தை சொன்னார், நான் கண்டினியூவாக படம் பண்ணுறேன்னு. ஸோ அப்படி பண்ணதான் ஆரம்பம் என்ன எறிந்தால் வேதாளம். ஸோ இருந்தது. This the first time நான் இதை வெளியே ஷேர் பண்ணுறேன்.
திருப்பி அஜய் சாரோட ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைக்குமா தெரியல. பட் எனிவே ரொம்ப ரொம்ப thanks sir, நீங்கள் அவ்வளோ கேர் பண்ணி சொன்னது அண்ட் அந்த மூணு படம் சொன்ன மாதிரி பண்ணது. அதே மாதிரி அவர் ஒரு வேர்டு கொடுத்தா கீப் அப் பண்ணுவாருங்க, அதை மிஸ் பண்ணவே மாட்டார். யார் என்ன சொன்னாலும் அந்த டிசிஷனை மாற்றவே மாட்டார், அந்த வேர்டு வேர்டு தான். அதே மாதிரி திருப்பி அதே ஜர்னி முடிஞ்சு ஒரு ரிப்பீட் மோட்ல வர மாதிரி ஒரு எயிட் இயர்ஸ் கழிச்சு நான் பவன் சாரை மீட் பண்ணப்போ பர்சனலாக பவன் சார் சொன்ன ஒரே வார்த்தை, ஜோதி எனக்கு ரத்னம் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் எல்லாரும் என்னோட ஃபேனா, நான் அவருக்கு ஒரு ஃபேன், அவரோட லெகசி கண்டினியூ ஆகணும், அதுக்காக தான் இந்த வாய்ப்பு உனக்கு தரேன்னு ஒரே வார்த்தை சொன்னார். நீ என்ன பண்ணுறது தெரியாது, நீ எவ்வளோ உழைக்கிறேன்னு தெரியாது, இந்த படத்தை எப்படியே ஹிட் பண்ணணும், நெக்ஸ்ட் வேர்டு. இது ரெண்டு வேர்டு தான் சார் சொன்னார். அண்ட் திருப்பி சேம் அவரு கொடுத்த வேர்டை ஈக்குவலாக மீட் பண்ணார். ஸோ ஒரு ரெண்டு மாதிரி லெஜெண்ட்ஸ் வந்து இவ்வளோ கேர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதெல்லாம் வந்து எனக்கு அப்பாவோட உழைப்போட பிளெஸிங்ஸ் தான் எனக்கு கிடச்சிது. அதை நான் எந்த நேரத்துக்கும் இது எவ்ரிடே, இது எவ்ரி செகண்டும் நினச்சிட்டே இருப்பேன் மைண்டுக்குள்ளே, நம்மளை இவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணுறாங்க, இதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும் இதுக்கு அப்படின்ட்டு சொல்லி தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ஹரிஹர வீரமல்லு ப்ராஜெக்ட். பர்சனல் டைரக்டர், அவருக்கு டைம் கிடைக்கல, அவருக்கு அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்.